வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருக பக்தர்களினுடைய மாநாடு வருகிற 22ஆம் தேதி மதுரையில் நடக்க இருக்கிறது. அதற்காக ஒரு கோரிக்கையும் வச்சுருக்காங்க. அறுபடை வீடுகளை மதுரையோடு இணைக்கும் வகையில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட வேண்டும் அப்படின்னு, அதுவும் 3 ரயில்களாக இயக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. அது எந்தெந்த ரோட்டிலிருந்து எந்த ரயில் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பழனியில் இருந்து திண்டுக்கல் ஒட்டஞ்சத்திரம் வழியாக மதுரைக்கு ஒரு ட்ரெயின், இது ஷார்ட்டஸ்ட் ரூட் அப்படின்னு வைங்களேன். ஆக மதுரையில் இருந்து பழனிக்கு போயிட்டு வர்றதுக்கு ரொம்பவும் வசதியாக இருக்கும். அதே மாதிரி திருச்செந்தூர்லேருந்து ஆரம்பித்து திருநெல்வேலி விருதுநகர் வழியாக ரயில்கள் இயக்கப்படும் பட்சத்தில் திருப்பரங்குன்றமும் கவராகும், அங்கிருந்து பழமுதிர்ச்சோலையும் கவராகும். அதுலேயும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மூன்றாவதாக ஒரு ரயில் இயக்கப்பட வேண்டும். அதுவும் திருச்செந்தூர் இந்த பகுதியை இணைக்கிறதுக்கு ஒரு ரயில் வந்துருச்சு. அதே மாதிரி பழனியிலிருந்து ஒரு ரயில் வந்துருச்சு. ஆனால் திருத்தணியிலிருந்து ஒரு ரயில் இயக்கப்பட்டால் இன்னும் 2 படை வீடுகள் கவர் செய்யப்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அது எப்படி கேட்குறாங்க அப்படின்னா, அந்த திருத்தணியில் இருந்து மையமாக கிளம்பக்கூடிய அந்த ரயிலானது காஞ்சிபுரம் வழியாக செங்கல்பட்டு வந்து செங்கல்பட்டிலிருந்து விழுப்புரம், விழுப்புரத்தில் இருந்து கும்பகோணம் தஞ்சாவூர் வழியாக வரும் பட்சத்தில் சாமிமலையை இணைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அங்கிருந்து திருச்சி திண்டுக்கல் வழியாக இந்த ரயில் மதுரைக்கு வேண்டும் அப்படின்னு கோரிக்கை இருக்கிறது. இது இந்த மாநாட்டுக்கான அறுபடை வீடுகளை இணைக்கக்கூடிய ரயில் கோரிக்கை மட்டும் கிடையாது. நிரந்தரமாகவே ஒரு ரயில் இயக்கப்பட வேண்டும், அதுவும் அறுபடை வீடுகளை இணைக்கக்கூடிய வகையில் இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை இருக்கிறது. அது எப்படின்னா, திருச்செந்தூரிலிருந்து வாரந்தோறும் கிளம்பக்கூடிய ரயிலானது திருச்செந்தூர்லேருந்து நேராக மதுரை வந்துட்டு, மதுரையில் இருந்து பழனி, பழனியில் இருந்து அங்கே தரிசனத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதே ட்ரெயினின் மூலமாக மற்ற ஆறுபடை வீடுகளுக்கும், அதாவது சாமிமலை, அங்கே இருந்து திருத்தணி, இந்த மாதிரி இயக்கினாங்க அப்படின்னா நிச்சயமாக அது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு ஒரு கோரிக்கை இருக்கிறது. இப்போது நம்ம இங்கிருந்து காசிக்கு பாரத் கௌரவ் அப்படிங்கிற பேரில் ரயில்கள் இயக்கிறது மாதிரி இந்த ரயில் வேண்டும்.